Hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ஃபேமிலியில் நியூவாக ஜாயின் பண்ணியிருக்க நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே you are warmly welcome. Friends, இப்போ எல்லாருக்குமே வந்து இப்போ நான் ஒரு ஹாப்பி நியூஸை ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி வந்து நான் ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். நம்ம சேனல் வந்து 1K சப்ஸ்கிரைபர்ஸை வந்து இப்போ அச்சீவ் பண்ணியிருக்கு. இது வந்து நம்ம சேனலோட டெவலப்மெண்ட்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து நான் நினைக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற வியூவர்ஸ் உங்களால தான் நான் வந்து இந்த அச்சீவ்மெண்ட்டை ரீச் பண்ண முடிஞ்சுது. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மிக மனமார்ந்த நன்றிகள். இது வரைக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் நான் இந்த அளவுக்கு வந்து நான் சேனலை வந்து ரன் பண்ண முடியுது. இதுக்கு மேலேயும் உங்களுடைய சப்போர்ட்டை வந்து ரொம்பவே எதிர்பார்க்குறேன். Keep supporting. So வாங்க நம்ம விலாகுக்கு போகலாம். இது வந்து என்னைக்கு எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு ப்ரீவியஸ் டே வந்து பரணி தீபம் அன்னைக்கு தான் வந்து நான் விலாக் எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு வந்து நான் 5:30க்கே கிளாஸ் வச்சிருந்ததுனால கிளாஸ் எடுக்கிறதுக்காக போயிட்டேன். ஸோ நவீனாவை தான் வந்து பரணி தீபம்ன்றதுனால வாசல்ல விளக்கேற்றிட்டு பூஜை ரூம்லாம் விளக்கேற்ற சொல்லியிருந்தேன். ஸோ அதனால அவள் பண்ணிட்டு இருக்கா. நான் அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாதி விளக்கு தான் வந்து மேலேருந்து எடுத்து தேய்ச்சி வச்சிருந்தேன். அது வரைக்கும் நவீனாவை போட்டு வைக்க சொல்லி ரெடி பண்ண சொல்லிட்டு போயிட்டேன். மீதி இந்த பூஜை ரூம்ல இருக்கிற விளக்கெல்லாம் இன்னும் தேய்க்கவே இல்லை, இனிமே தான் பண்ணணும். சரி வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். கிளாஸ் முடிச்சுட்டு வந்து பார்த்தா ஒரு பெரிய சர்ப்ரைஸு. ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா எனக்கே தெரியாமல் ஒரு கேக் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க. கிளாஸ் முடிச்சுட்டு வந்து அந்த கேக்கை பார்த்த உடனே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா அந்த 1Kன்றது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது, பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணோம். ஆனால் இது கேக் கட் பண்ணோன்ற அளவுக்கு நான் ரொம்ப யோசிக்கல. நேஹா நவீனாக்கு வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருந்தது. சரி 1K வந்துட்டா நம்ம கேக் ஆர்டர் பண்ணி வாங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆனால் ஹஸ்பண்ட்க்கு வந்து அதை விட பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. 1K வந்த உடனே கேக் வாங்குறதுக்கு கிளம்பியாச்சு. எங்களுக்கு வந்து கார்த்திகை தீபத்துக்கு முதல் நாள் சரியான மழை, ஸ்கூல்ஸ்லாம் கூட லீவ் விட்டுருந்தாங்க. அந்த மழையோட போய் தான் வந்து கேக் வாங்கிட்டு இருந்ததாங்க. பாவம் பபுமாவை பாருங்களேன், என்ன பண்றோம்னு தெரியாம முழிச்சுக்கிட்டே இருக்கான்.
1K subscriber.
Cut பண்ணு. நீ நேஹா நாலு பேரும். பாபுமா இருமா.
அவன் வேற கத்துறே வராத, சும்மா இரு. 1K subscribers.
உண்மையாகவே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பர்த்டே வெட்டிங் டேக்கெலாம் கேக் கட் பண்ணுறதை விட இந்த அச்சீவ்மெண்ட்க்கு வந்து கேக் கட் பண்ணது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த 1Kவை ரீச் பண்ணதுக்கு மெயின் ரீசன் வியூவர்ஸ் ஆன நீங்கள் தான். ஏன்னா நான் போடுற வீடியோஸ் வந்து ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால நீங்கள் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. செகண்ட் ரீசன் வந்து நான் என்னோட ஃபேமிலியை தான் நான் சொல்லுவேன். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஹஸ்பண்ட் வந்து எப்படி இதுக்கெல்லாம் அலோவ் பண்றாரு வீடியோஸ்லாம் போடுறதுக்கு, அவர் ஒன்றும் சொல்ல மாட்டாரான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. உண்மையை சொல்லணும்னா என்னோட சேனலோட பெரிய ஃபேன் வந்து என்னோட ஹஸ்பண்ட் தான். நான் போஸ்ட் பண்ற ஒவ்வொரு வீடியோவையுமே வந்து ஃபுல்லா பார்ப்பாங்க. ஒரு கிளிப்பிங் கூட மிஸ் ஆகாம ஃபுல் வீடியோவுமே பார்க்குற ஃபர்ஸ்ட் ஆள் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் தான். ஹஸ்பண்ட் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, நீ எதுக்காக வந்து இத்தனை ஒர்க்கை பார்த்துட்டு இருக்க, எல்லாத்தையும் விட்டுட்டு பேசாம வீடியோ மட்டும் எடு, யூடியூப்ல போடுற வீடியோ எல்லாமே நல்லா இருக்கு, நீ பேசாம வீடியோ எடுக்கிற ஒர்க்கை மட்டும் மெயினா பாரு, எதுக்கு யோகா கிளாஸ் ஹிந்தி கிளாஸ்னு எல்லா வேலையும் எதுக்கு இழுத்து போட்டு பண்ணிட்டு இருக்கேன்ட்டு அடிக்கடி சொல்லுவாங்க. ஆக்சுவலி வந்து அது என்னோட ப்ரொஃபஷன், அதனால வந்து என்னால் அதை விட முடியல. யோகா ஹிந்தி எல்லாமே ரொம்ப நாளா எடுத்துட்டு இருக்கேன். யூடியூபையும் என்னால் விட முடியாது. யூடியூப்பை வந்து நான் கண்டினியூ பண்ணிட்டே தான் இருப்பேன். இதுவும் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஜாப் தான் நான் சொல்லுவேன். நெக்ஸ்ட் நவீனா பார்த்தீங்கன்னா நான் எடுக்கிற ஒரு ஒரு வீடியோலையுமே வந்து அவளுடைய பார்ட்டிசிபேஷன் கண்டிப்பாக இருக்கும். உண்மையை சொல்லணும்னா எனக்காக வந்து நிறைய வீடியோ எடுத்து எடுத்து அவளுடைய வீடியோகிராஃபி வந்து நல்லாவே டெவலப் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோ அழகாக வீடியோ எடுத்திருந்தாலும் அதனோட எடிட்டிங் வந்து நல்லா இருந்தால் தான் வீடியோவோட அவுட்புட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ என்னோட எடிட்டிங் ஒர்க் எல்லாமே வந்து நேஹா கிட்ட இருந்து மட்டும் தான் எனக்கு வந்தது. டெக்னிக்கலாக வந்து என்ன டவுட் கேட்டாலுமே வந்து நேஹா ஈஸியாக கிளியர் பண்ணி கொடுத்துருவா. நம்ம குழந்தைங்களுக்கு வந்து நம்ம தான் பேசிக்லேருந்து எல்லாமே சொல்லி கொடுத்து ஒரு ஏபிசிலேருந்து 1 2 3லேருந்து நம்ம தான் ஸ்டார்ட் பண்ண வைக்கிறோம். ஆனால் நம்மளுடைய ப்ரோக்ரஸ்க்கு வந்து நம்ம குழந்தைங்க வந்து பெரிய சப்போர்ட்டாக இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது அது ஒரு பெரிய ப்ரௌட் மூமெண்ட் தான் நான் சொல்வேன். ஸோ ஃபேமிலிக்கு அடுத்தபடியாக என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அதுக்கப்புறமா வந்து என்னோட ரிலேட்டிவ். ஸோ எனக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம வீடியோஸ் எல்லாத்தையுமே ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மிக மனமார்ந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களுக்குமே ரொம்ப thanks. ஆனால் உங்களுக்கு என்னைக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு தோணுதோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா கேக் கட் பண்ணிட்டு கேக் சாப்பிட்டதே வந்து ரொம்ப ஃபுல்ஃபில்லாக இருந்தது. அதனால நைட்டு டின்னர் யாருமே சாப்பிடல. நல்ல மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால ஸ்கூல் லீவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனால் ஸ்கூல் லீவ் விடல. நைட்டோட இங்கே மழையெல்லாம் முடிஞ்சிருச்சு. கார்த்திகை தீபம் அன்னைக்கு கூட மழைலாம் எதுவுமே வரல. இது பார்த்தீங்கன்னா நேஹா நவீனாவோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து நான் கேக் கட் பண்ணி நைட்டே பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சிட்டேன். நேஹா நவீனாவோட ஃப்ரெண்ட்ஸ்லேருந்து டீச்சர்ஸ் வரைக்கும் எல்லாருமே வந்து நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான். ரொம்பவே சந்தோஷமா இருக்கு கேட்கும்போது. இது பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் அன்னைக்கு ஈவினிங் வந்து நம்ம vlog வந்து ஸ்டார்ட் ஆகுது.
பாதி விளக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் மொதல் நாள் தேய்ச்சிருந்தேன். மீதி பாதி விளக்க வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கு தான் வந்து தேய்ச்சி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருந்தேன். ஏன்னா எனக்கு வந்து கிளாஸும் இருந்ததா, மார்னிங் வந்து யோகா கிளாஸ் எடுத்தேன். அதுக்கப்புறமா எனக்கு வந்து கிளாஸ் இருந்தது. ஸோ அதனால எல்லா ஒர்க்கையும் பார்த்துட்டு அதோட சேர்ந்து இதை பார்க்கறதுனால அப்படியே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இந்த விளக்குலாம் வந்து லாஃப்ட்ல வச்சிருந்த விளக்கு தான். மெயினாக நம்ம பூஜை ரூம்ல ஏத்துறது வந்து 3 விளக்கு தான் நான் ரெகுலராகவே ஏத்துறது. இந்த பெரிய விளக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து 4 முக விளக்கு. இது வந்து மேரேஜ் ஆகி வரும்போது அம்மா வீட்ல இருந்து இந்த விளக்கு வாங்கி தருவாங்க. இது வந்து நீங்க சென்னையில வந்து அவ்வளோவா பார்க்க முடியாது. ஆனா திருநெல்வேலியில வந்து எல்லார் வீட்லயுமே இந்த விளக்கு இருக்கும். இது வந்து சிங்கிள் விளக்கு தான். இந்த பெரிய குத்து விளக்கு இருக்கு பாத்தீங்களா, இது சிங்கிள் தான். ஆனா 4 முகம் தான் இருக்கும். நம்ம இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாருமே 5 முக விளக்கு தான் ஏத்துவாங்க. ஆனா இதுக்கு வந்து 4 முகம் தான் இருக்கும். எனக்கு வந்து இவ்வளோ பெரிய விளக்கு ரெகுலரா தேய்ச்சி என்னால ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நான் எல்லாத்தையும் மேல தூக்கி வச்சிருக்கேன். இந்த மாதிரி கார்த்திகை தீபம் வரும்போது, அதுக்கப்புறம் பொங்கல் ஃபெஸ்டிவல் வரும்போது இந்த விளக்கு எடுப்போம். எல்லா விளக்கையும் எடுக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபத்துக்கு மட்டும்தான். விளக்கு எல்லாமே எடுத்து தேய்ச்சி ஏத்துறது ஒரு வேலை அப்படின்னாலும், அதுக்கப்புறமா மறுபடியும் விளக்கு எல்லாத்தையும் எண்ணெயெல்லாம் க்ளீன் பண்ணி மறுபடியும் புதுசு மாதிரியே தேய்ச்சி பேக் பண்ணி எடுத்து உள்ள வைக்கணும். அது இன்னொரு ஒரு பெரிய ப்ராசஸ் நமக்கு. சரி, நம்ம எவ்வளோ வேலை பார்த்தாலும் எல்லாம் முடிச்சுட்டு இந்த விளக்கெல்லாம் எரிய வைக்கும் போது அதை பார்க்கறதே தனி அழகு தான். ஸோ எல்லா ஒர்க்கையும் முடிச்சுட்டு நேஹா நவீனா வந்து விளக்கு ஏத்துறதுக்கு ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டேன். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்த உடனே தான் சாமி கும்பிடணும். அவங்களுக்கு ஒர்க் இன்னும் முடியல, முடிஞ்ச உடனே வரேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ விளக்கெல்லாம் ஏத்திடுவோம், வந்த உடனே பூஜை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு விளக்கேற்ற ஆரம்பிச்சாச்சு. அவங்க 2 பேரையும் விளக்கேற்ற சொல்லிட்டு நான் வந்து கொழுக்கட்டைக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நம்ம அந்த அரிசி மாவுல செய்வோம்ல, அந்த கொழுக்கட்டை தான் செஞ்சுட்டு இருக்கேன். பபுமா தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பாவம், பட்டாசு அதிகமாக வெடிக்கிறாங்களா வெளியே இந்த கார்த்திகை தீபம்ன்றதுனால, அதனால கத்திக்கிட்டே இருந்தான். சரி, அதனால வீட்டுக்குள்ள வச்சு கேஜை தூக்கிட்டு வந்து வச்சு அதுல வச்சிருக்கோம் அவனை பத்திரமா. கொழுக்கட்டை செஞ்சதுக்கு அப்புறமா சாமி கும்பிட்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கார்த்திகை தீபத்துக்கு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பூஜை பண்ணுவாங்க. அம்மாலாம் எப்படி பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் லஞ்சுக்கும் டிஃபன் தான் பண்ணுவாங்க.
ஈவினிங் தான் வந்து சமையல் பண்ணுவாங்க, அதாவது சாப்பாடு செய்வாங்க. கோவில்ல போய் மாவிளக்கு போட்டு வீட்டுக்கு வந்துட்டு நம்ம சாப்பாடு செஞ்சதெல்லாம் படைச்சிட்டு படையல் போட்டு சாமி கும்பிடுவாங்க. இங்க வந்து வீட்டில தான் வந்து மாவிளக்கும் செய்வோம். அதுக்கப்புறமா சாமிக்கு படைக்கிறது வந்து கொழுக்கட்டை தான் படைப்போம். அதுக்கப்புறமா வந்து நெல் பொரி வந்து சாமிக்கு படைப்பாங்க. வேற எதுவும் ஸ்பெஷலா பண்ண மாட்டாங்க இங்க கார்த்திகை தீபத்துக்கு. நீங்க என்ன மாதிரிலாம் படைச்சு சாமி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம எதுக்காக பண்றோன்னே நமக்கு தெரியாது. எல்லாரும் பண்றாங்க அப்படின்றதுனால நம்மளும் பண்ணுவோம். ஆனா நம்ம ஏதாவது டவுட்னா நம்ம கூகுள்ல தானே சர்ச் பண்ணுவோம். அதை விட பெரிய சர்ச் கூகுள் சர்ச் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள பெரியவங்க தான். அதுக்கப்புறமா இந்த மாவிளக்கு வந்து கார்த்திகை தீபத்துக்கு ஸ்பெஷலாக பண்றோம்ல, அது வந்து நேஹா நவீனாக்கு ரொம்பவே பிடிக்கும். அது பார்த்தீங்கன்னா அந்த மைசூர் பாக்கு மாதிரியே இருக்கும். நிறைய நெய் ஊற்றி நான் பண்ணுவேன் அவங்களுக்கு பிடிக்கும்ன்றதுக்காகவே. மாவிளக்கு வந்து நம்ம சென்னையிலலாம் ஒன்று தானே பண்ணுவோம். ஆனால் ஊரில் என்ன சொல்லுவாங்க, ஒரு ஃபேமிலியில் எத்தனை ஃபர்ஸ்ட் பசங்க இருக்காங்களோ அத்தனை விளக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நான் ஃபர்ஸ்ட்டு, அப்புறம் நேஹா ஃபர்ஸ்ட் பொண்ணு இல்லையா, அதனால 2 மாவிளக்கு பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா அந்த மாவிளக்கு வந்து அந்த ஃபர்ஸ்ட் குழந்தைங்க வந்து பார்க்கறது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவாங்க.
ஸோ அதுக்கப்புறம்
அதனால நான் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இந்த மாவலி சுத்துறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. இந்த கார்த்திகை தீபம் அன்னைக்கு அதை வந்து பண்ணுவாங்க போல இருக்கு. நான் வந்து அதிகமா அதை பார்த்ததில்ல. ஒருவேளை ஊர்லலாம் அது பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. உங்களுக்கு அதை பத்தின ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வியூவர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு 7 to 7:30 இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாமி கும்பிடும்போது. ஹஸ்பண்ட் வரவும் அந்த டைம் ஆயிடுச்சு. ஏன்னா ஈவினிங் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் பயங்கரமாக இருக்கா, அதனால அவங்க வீட்டுக்கு வரதுக்கே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அவங்க வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து பூஜை பண்ணவே ஸ்டார்ட் பண்ணோம்.
Thank you, Mom.
தீமை என்னும் இருள் நீங்கி நன்மை என்னும் ஒளி வீசிட இந்த தீபத் திருநாளில் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். எல்லாரும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறமா கொழுக்கட்டையை உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு டே ஃபுல்லாக ஒரே டயர்டாக தான் இருந்துச்சு. ஒர்க் வந்து கொஞ்சம் ஜாஸ்தின்றதுனால. ஆனாலும் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல, அதனால நவீனா வந்து பட்டாசு வெடிக்க போனாலா, ஸோ நானும் வந்து கூட ஜாயின் பண்ணிட்டேன். ஏன்னா இந்த வாட்டி தீபாவளிக்கே வந்து அதிகமாக நம்ம பட்டாசுலாம் எதுவும் வெடிக்கல. பட்டாசுன்னு கிடையாது, சும்மா மத்தாப்பு தான் வெடிச்சிட்டு இருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த vlog வந்து எண்ட் ஆகுது. உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். பபாய்.